சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமி அவருடைய தியாகராஜர் ராமாயணத்தில் எழுதியிருக்கார். பாடலாகவே பாலகாண்டத்துலேருந்து ஆரம்பித்து முழுக்க கொடுத்துருக்கார். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு ஹம்சத்வனி ராகத்தில் அமைஞ்ச ஸ்ரீ ரகுகுலமந்து அப்படிங்கிற இந்த கீர்த்தனை. இந்த கீர்த்தனை ராமாயணத்தை ரத்தன சுருக்கமாக சொல்லியிருப்பார். ரொம்ப அழகாக சின்ன வயசுலேருந்து பிறந்து அவர் நான் வனவாசம் போனது, அங்கே உள்ள முனி ஜனகணங்கள் மற்றும் சகல ஜீவராசியும் ரட்சணம் பண்ணினது, முனிவர்களுக்கெல்லாம் ஆதரவாக இருந்தது அப்படின்னு சொல்லி ராமாயணத்தை சுருக்கமாக அதிலேயே சொல்லிடுவார். ரகுகுல வம்சத்தில் அவதரித்து சீதையை கைப்பிடித்த ஸ்ரீ ராமச்சந்திரா வனத்தில் முனிவர்களுடைய மனோரதங்களை பூர்த்தி செய்ய நிச்சயம் கொண்ட ஸ்ரீராமா, சிறந்த ரத்ன சிம்ஹாசனத்தில் பிராமண சிரேஷ்டர்களால் பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்டவனே, பரம பக்தர்களை காக்கும் அயோத்தியாபதியே, தியாகராஜனால் வணங்கப்பட்டவரே ஸ்ரீராமா அப்படிங்கிற விளக்கம் அதுக்கு இந்த பாட்டுக்கு. இதில் ரத்தன சுருக்கமாக ராமாயணத்தை சொல்லியிருக்கிறது ரொம்ப சிறப்பாகுது.